அரங்கம் அதிரட்டுமே.
Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவரோட கூலி படத்துக்கு ஏகப்பட்ட நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து நம்ம தற்குறிகளால் வந்து பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. இது ஓரளவுக்கு ஃபஸ்ட் நாள் தான் ஒத்து போச்சு. ஆனால் ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா அந்த பேடு கமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் நம்பலை. அந்த அளவுக்கு வந்து படத்தை பார்த்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகிறோம், நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பார்த்து நாங்கள் குழப்பமாயிட்டோம், இது படத்தை வந்து பார்த்தா தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு போகிறத நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் ஒரு பிரபலமான சேனல் NDTV வந்து இதோட கூலி படத்தை வந்து பாராட்டியிருக்கு. அதாவது இந்த ஆண்டின் பாக்ஸ் ஆஃபீஸ் சாதனை படைப்பாளியாக கூலியை பாராட்டியுள்ளது. வார் 2 போன்ற பெரிய படங்களின் போட்டியின்றியும் கூலி சாதனை வசூலை பெற்றுள்ளது. அது மட்டும் இல்லாமல் ரஜினி ஜஸ்ட் வார்மிங் அப் என்ற தலைப்பில் வந்து ரஜினியை வந்து கௌரவித்துள்ளது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்களிடையே வந்து பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தி இருக்குது. வடநாட்டுக்காரனுக்கு இருக்கிற அறிவு கூட தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு கிடையாது. ஏன்னா எந்நேரம் பார்த்தாலும் ரஜினியை பழிப்பதே அவர்களுடைய வேலை. அதுவும் வந்து அந்த கோல்டு காயின் இருக்காங்களே புளுச்சட்டை வலைபேச்சு பிரசாந்த் பாண்டவ கரடியா, அவன் மூஞ்சியை பார்த்தாலே காரி துப்பணும் போல இருக்குது. அவனையெல்லாம் வந்து செருப்பை கழட்டி பிய்யில முக்கி அடிக்கணும். அந்த அளவுக்கு வந்து தலைவரோட ரசிகர்கள்லாம் வெறியில் இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.